நண்டு கொக்கை தின்ற கதை. ஒரு பெரிய குளம் ஒன்று உள்ளது. அந்த குளத்தில் கொக்கு ஒன்று விசனமுடன் ஒற்றை காலில் நின்று கொண்டிருந்தது. துள்ளி கொண்டிருந்த மீன்களில் ஒன்றுக்கு சந்தேகம் வந்தது. நம்மை சும்மா விடாதே, ஆனால் செயலற்று நின்று உள்ளதே, என்னவாயிருக்கும் என்று நமக்கென் என்று இராமல் அதன் முன் வந்தது. என்ன கொக்காரே, உன் ஆகாரத்தை கொத்தாமல் சும்மா நிற்கிறீர் என்றது. நான் மீனை குத்தி தின்பவன்தான், ஆனால் இன்று எனக்கு மனசு சரியில்லை என்றது கொக்கு. மனசு சரியில்லையா, ஏன் என்றது மீன். அதை ஏன் கேட்கிறாய் என்று பிகு பண்ணியது கொக்கு. பரவாயில்லை, சொல்லுங்களே. சொன்னால் உனக்கு திக் என்றாகும். மீனுக்கு பரபரத்தது. சொன்னால் தானே தெரியும். வற்புறுத்தி கேட்பதாலே சொல்லுகிறேன். இப்பொழுது ஒரு செம்படவன் இங்கே வரப்போகிறான் என்று இழுத்தது கொக்கு. வரட்டுமே, என்ன வரட்டுமே, உங்களை எல்லாம் ஒட்டுமொத்தமாக பிடித்து சென்றுவிடப் போகிறான். ஐயையோ! உடனே அம்மீன் உள்ளே சென்று விட்டது. சில நிமிடங்கள் ஆகி இருக்கும். பல மீன்கள் அதன் முன் துள்ளின. அது மட்டுமா, ஒட்டுமொத்தமாக நீயே எங்களை எல்லாம் அந்த அபாயத்திலிருந்து காப்பாற்றேன் என்று கெஞ்சின. அபாயம் சொன்னவனே உபாயமும் சொல்வான் என்று அவைகளை யோசித்து கொக்கியிடம் உதவி கேட்டன. நான் என்ன செய்வேன்? என்னால் செம்படவனோடு சண்டை போட முடியாது. கிழவன் நான். வேண்டுமென்றால் உங்களை குளத்திலிருந்து வேறொரு குளத்துக்கு கொண்டு போகலாம். அதனால் எனக்கும் இந்த தள்ளாத வயதில் பரோபகாரி என்ற பெயரும் வரும். நீங்களும் பிழைத்திருப்பீர்கள் என்று கொக்கு மிகவும் இரக்கம் கசிய மீன்கள் எல்லாம் தம் உயிரை காப்பாற்றி கொள்ள அதன் பேச்சை நம்பின. அபாயத்தை அறிந்து சொன்ன நீங்களே உபாயத்தையும் தெரிந்து சொல்லுகிறீர்கள், அப்படியே செய்யுங்கள் என்றன ஒருமித்த குரலில். கொக்கும் கசக்குமா காரியம். நடைக்கு ஒவ்வொன்றாக குளத்திலிருந்து மீன்களை எல்லாம் கவ்விக்கொண்டு சில மீன்களை தின்று மற்ற மீன்களை பாறையில் உலர வைத்தது. குளத்திலிருந்த நண்டு ஒன்று இதை கவனித்து அதற்கும் வேறு குளத்திற்கு செல்ல உள்ளுக்குள் ஆசை சிறந்தது. ஓ சிவகுணியனே, என்னையும் அவ்விடத்தை கொண்டு போங்கள் என்று கெஞ்சது. வருங்காலத்தில் எதுவும் வழியே வரும் என்று உள்ளுக்குள் துள்ளி கொண்ட கொக்கு நண்டையும் கவி கொண்டு பறந்தது. பறக்கும்போது வழியில் மீன்கள் முள்ளுகளுடன் அங்கங்கே சிதறியிருப்பதை கண்டது கொக்கு. அதற்கு பக்கென்றது. அத்துடன் வேறு நீர்நிலை கொண்டு செல்வதாக மீன்களை தின்றுவிடும் கொக்கின் வஞ்சகத்தை நண்டுக்கு சட்டென்று புரிந்துவிட்டது. தன் நிலையும் அப்படித்தானா?
உயிராசையால் நண்டுக்கு ஒரு உபாயம் தோன்றியது. வைரத்தை வைரத்தால் அறுப்பது போல் அதற்கும் மூளை வேலை செய்தது. கொக்காரே, நீங்கள் என்மேல் இரக்கப்பட்டு எடுத்து கொண்டு வந்தீர்கள். அங்கே என் உறவினர்கள் பலர் இருப்பதால் என்னை மீண்டும் அங்கே கொண்டு சென்றால் அவர்களையும் காண்பிப்பேன் என்றது நண்டு. அப்படியா, இன்னும் இருக்கிறதா நண்டுகள்? எனக்கு உறவினர்கள் அதிகம் பல இருக்கின்றன. ஆஹா, அதிர்ஷ்டம் என்றால் இப்படிதான் வர வேண்டும், நம் பாடு யோகம்தான் என்று மகிழ்ந்த கொக்கு மீண்டும் நண்டை கவ்விக்கொண்டு பழைய குளத்தை நோக்கி பறந்தது. குளத்துக்கு நேராக வரும்போது அதுவரை மண்டு போலிருந்த நண்டு தன் கொடுக்கினால் கொக்கின் கழுத்தை இரண்டு துண்டாக விட்டு குளத்து நீரில் விழுந்து உயிர் பிழைத்து கொண்டது. அபாயம் சொன்னவனிடமே உபாயம் கேட்ட மீன்கள் செத்தன. வஞ்ச மனத்தானின் உபாயமும் அபாயமே என்றறிந்த கொன்றுவிட்டு நண்டு பிழைத்தது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.